அனைத்து முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறும் அனைவருக்கும் சென்னையிலிருந்து ஏர் வெட்ரன் கார்பரல் MOHANARANGAN மாலை வணக்கம். இன்றைய வீடியோ ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஏன் அப்படின்னா, நம்மில் 99.999% எல்லாருமே பே கமிஷன் எப்போ வரும், நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல தான் இருக்கும், யாரா இருந்தாலும் சரி. காரணம், இன்றைய விலைவாசி மற்றும் பல விஷயங்கள் இருக்கு. இன்னும் குறிப்பா சொல்ல போனா 10 வருடங்களுக்கு பிறகு மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு உயர்வு இதுதான். ஆனால் நடந்தது என்ன? கிடைக்குமா கிடைக்காதா? யாருக்கு கிடைக்கும்? இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். நான் இது இங்கிலீஷ்லயும் போட்டேன், ஹிந்திலையும் போட்டேன். சிலர் இங்கிலீஷ்லையும் பார்த்துருப்பாங்க, ஹிந்திலையும் பார்த்துருப்பாங்க. தமிழ்ல பார்க்க முடிந்தால் புரிந்தால் தமிழ்லையும் பாருங்க. காரணம் என்ன அப்படின்னா, 2 நாட்களுக்கு முன்னால் பார்லிமெண்ட்ல ஒரு பில்லு வந்து பாஸ் ஆச்சு. அந்த பில்லு என்ன சொல்லுது அப்படின்றது நான் டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். மாத்ருபூமி அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பர்ல இங்கிலீஷ் எடிஷன் அது. அது மட்டும் இல்லாமல் பிஐபிலையும் கொடுத்துட்டாங்க. பிஐபி அப்படிங்கிறது ஒரு அபிஷியல் சேனல், அரசாங்கத்தினுடையது. அதுல வரக்கூடிய செய்தி உண்மைகள் தான். நம்மளுடைய பென்ஷன் எல்லாம் தீர்மானம் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, CCS 72 அதனுடையது, that is central civil services 72ன்னு பேரு. இந்த CCS 72ல நம்மளை கொண்டு வந்ததுனால்தான் 3வது பே கமிஷன்லேருந்து நமக்கு பல நஷ்டங்கள் ஏற்பட்டது. இப்ப இந்த CCS 72ல வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த அமெண்ட்மெண்ட் படி என்ன ஆகுது அப்படின்னா, இனி வரக்கூடிய பே கமிஷன், அதாவது 8வது ஊதிய உயர்வு கமிஷன், இந்த 8வது பே கமிஷன் யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, இனி வெளியில வர்ற பென்ஷனர்ஸுக்கு தான், ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பென்ஷனர்ஸுக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு பில்லை பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப நினைச்சு பாருங்க, இனி வெளியே இனிமேல் வரக்கூடிய பென்ஷனர்ஸுக்கு தான் அப்படின்னா, இனி வெளியில வரப்போற பென்ஷனர்ஸ் ஆல்ரெடி சர்வீஸ்ல தானே இருக்காங்க. ஸோ சர்வீங்ல இருக்கிறவங்களுக்கு பே கமிஷன் கொடுத்துட்றாங்க. ஸோ அவர்கள் வெளியில வரும்பொழுது என்ன ஆகும், அதனுடைய 50% வாங்கிட்டு தான் வெளியே வருவாங்க. ஸோ பே கமிஷன்னால வந்து அவர்களுக்கு பெரிய ஒரு எஃபெக்ட் இல்லை, அந்த இம்பாக்ட்ங்கிறது கிடையாது அவங்களுக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இப்ப 2024ல ஒருத்தர் வெளியில வராருன்னு வச்சுக்கோங்க. அவர் 2024ல 100 ரூபாய் பேமெண்ட் வாங்கியிருந்தால் அவர் வெளியே வரும் பொழுது வந்த பின்னர் அவருடைய பென்ஷன் 50 ரூபாய் ஆயிடும். இப்ப வெளியில வந்தவருக்கு கிடையாது. ஆனால் 2025ல 26 இந்த பீரியட்ல வந்து ஒருத்தர் 100 ரூபாய் பென்ஷன் சாரி சம்பளத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு பே கமிஷன் உண்டு. அப்ப அந்த 100 ரூபாய் வாங்கக்கூடியவர் பேமெண்ட் வாங்குறவர் வெளியில அவருக்கு அந்த பே கமிஷன்னால வந்து 100 அப்படிங்கிறது ஒரு 50 ரூபாய் கூடிடுச்சுன்னா 150 ரூபாய் அவருடைய சம்பளம் ஆகும் பொழுது அவர் வெளியில வந்தால் ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு 75 ரூபாய் பென்ஷன் கிடைக்கும். இங்க புரிஞ்சுக்கோங்க கிளீனா. அப்ப ஒருத்தர் 50 ரூபாய் வாங்குவாரு, ஒருத்தர் 75 ரூபாய் வாங்குவாரு, இன்னொருத்தர் 100 ரூபாய், இப்படி கொண்டு போயிடுவாங்க. இது வந்து முன்னாள் முப்படையினருக்கு மட்டும், சாரி, இது டிஃபென்ஸுக்கு மாத்திரம் அல்ல, மொத்த ரயில்வேஸ், டிஃபென்ஸ் மற்றும் அனைத்து துறைகளில் உள்ளவர்களுக்கும் இது பொருந்தும். அப்ப நமக்கெல்லாம் என்ன கிடைக்கும் அப்படின்னா, அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இனிமே வருஷ வருஷம் அந்த 2 DA 2% 3% கொடுக்குறாங்க இல்லையா, அதுதான் இனிமே கிடைக்கும். இது வந்து பார்லிமெண்ட்ல வந்து இதற்கு எதிர்ப்பு குரல் கொடுத்தவர் வந்து கேரளாவை சேர்ந்த 2 MPs குரல் கொடுத்தாங்க. அரசாங்கம் அதற்கு மதிப்பு கொடுக்காததால் எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செய்தன. இந்த விஷயம் நான் சொல்றது செவ்வாய்க்கிழமை நடந்துச்சு. இந்த விஷயத்தை நேற்றைய தினம் என்னால ஏன் போட முடியலன்னா, நேற்று காஞ்சிபுரத்துல வந்து ஒரு பென்ஷன் அதாலத் பண்ணிட்டு இருந்தோம். அதனால நேற்று இதை விரிவாக சொல்ல முடியல. இப்ப ஏன் அரசாங்கம் இந்த முடிவு எடுக்குது அப்படின்னா, இப்ப 2025 நடந்துட்டு இருக்குது. பே கமிஷன் 1/1/2026 முதல் வரணும். இந்த 1/1/2026 முதல் பே கமிஷன் அமலுக்கு வர வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு செய்யற உரிமையும் அரசாங்கத்துக்கு கொடுத்துருச்சு இந்த சட்டம். 2028க்கு அப்புறம் இத சப்போஸ் பண்ணாங்க வைங்க, அப்ப 2028க்கு அப்புறம்னா 2028ல இருந்தா இது வந்து கணக்கு நடைமுறைக்கு வரும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டாவது பே கமிஷன் வந்து 1957ல வந்தது. அப்ப மூன்றாவது பே கமிஷன் வந்து எப்ப வந்திருக்கணும்? 1967ல இல்லையா? ஆனால் 1967ல பே கமிஷன் வரல. 1970ல தான் பே கமிஷன் அந்த ரெஃபரன்ஸ், டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்க. இம்ப்ளிமெண்டேஷன் 1973ல இருந்து வந்தது. அதே போல இப்ப நடைமுறைக்கு கொண்டு வந்தால், ஏன்னா இது வரைக்கும் இன்னும் இவங்க கமிட்டியே இன்னும் ஃபார்ம் பண்ணல, டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் இன்னும் கொடுக்கல. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இந்த கமிட்டியே வந்து லேட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. 2025 டிசம்பர் அல்லது 2025 எண்டில் கமிட்டி ஃபார்ம் பண்ணிட்டு அந்த கமிட்டி ஒரு வருஷம் 2 வருஷம் அது நடைமுறைக்கு கொண்டு வந்தால், அப்ப எந்த தேதியில் அது இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களோ அந்த தேதியிலிருந்து தான் பே கமிஷன் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டா, அப்ப 2027ஓ 28ஓ அதுவரை வெளியில வந்தவர்களுக்கு ஒண்ணும் கிடையாது. அதற்கு அப்புறம் வெளியே வர்றவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுதான் இந்த பில் பாஸ் பண்ணதனுடைய சாராம்சம். இதை நம்ம இப்படித்தான் எடுத்துக்க வேண்டி இருக்குது. காரணம் தெளிவாக எதுவுமே இல்லை. அந்த ஆஸ்பர் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அரசாங்கத்துக்கு இந்த பவரை கொடுத்துட்டாங்க. இப்ப இதனுடைய பின் விளைவுகள் என்ன, அரசாங்கத்திற்கு இதனால் என்ன லாபம் அப்படிங்கிறத நீங்க யோசனை பண்ணீங்கன்னா, 2004க்கு முன்னால வெளியில வந்த சர்வீஸ்ல ஜாயின் பண்ண மத்திய அரசு ஊழியர்களுக்கு மட்டும்தான், மாநில அரசு ஊழியர்களுக்கு மட்டும்தான் பென்ஷன் உண்டு. 2004க்கு அப்புறம் யாரெல்லாம் சேர்றாங்களோ அப்ப வந்து அவங்களுக்கு கிடையாது, அவங்களுக்கு கிடையாது. இப்ப 2003 வரைக்கும் வந்து சர்வீஸ்ல சேர்ந்தவர்கள் ஆல்ரெடி 2028னா 25 வருஷம் முடிச்சிருவாங்க. சோ அந்த மாதிரி வந்து 2003 வரைக்கும் சேர்ந்தவர்கள், அதற்கு முன்னால வந்தவங்கெல்லாம் இப்ப ஒருத்தர் 98ல சேர்றாங்கன்னு வச்சுங்க, 98இல் சேர்ந்தவர் ஒரு 30 வருஷம் சர்வீஸ் பண்ணா 2028ல வெளியில வருவார்.
அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து பே கமிஷன் வரும் அப்படின்னா அது அவருக்கு என்ன கிடைக்கும் அதிகமா? ஆனால் அதற்கு அப்புறம் அடுத்த எலெக்ஷன் அப்படின்றது 2029, 2029, 2034. இப்ப ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட கட்சி அடுத்த முறையும் நாம் தான் எலெக்ஷன்ல ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு 100க்கு 110% இருக்கு. அதனால வந்து இனிமேல் வரக்கூடிய நிதி சுமையை நாம எப்படி குறைத்து அதை வேறு யாருக்கானு வந்து பயன்படக்கூடிய அளவில் நாம் ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில கருத்து கணிப்புகள் ஓடுது. இதை விரிவா சொல்றதுக்கு பப்ளிக் பிளாட்ஃபார்ம்ல முடியாது, அதனால நான் சொல்ல விரும்பல. ஆனால் நீங்கள் எதற்கும் தயாராக இருங்கள். 2024க்கு முன்னால ரிட்டையர் ஆன அனைத்து மத்திய மாநில மற்றும் 3 ஃபோர்ஸ் எல்லாரும் தயாரா இருங்க. 8வது பே கமிஷன் வருமா வராதா, நமக்கு பயன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. அது மட்டும் அல்லாமல் இது நடைமுறைப்படுத்தப்பட்டால் மாநில அரசாங்கமும் அதையே தான் பின்பற்றுவாங்க. அப்ப மாநில அரசாங்கமும் பென்ஷன் கொடுக்காது. 8வது பே கமிஷன் வந்து சர்வீஸ்ல இருக்கிறவர்களுக்கு மட்டுமே கொடுப்போம், மற்றவர்களுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு இது வந்து அவங்களும் பண்ணிடுவாங்க. எனவே இதனுடைய பின் விளைவுகள் எப்படி வேணாலும் போகும். உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை ஏன் கொடுக்குறேன்னா, இனி இந்த பே கமிஷன்ல இவ்வளவு வரும் அவ்வளவு வரும்னு சொல்லி நம்பாதீங்க, நம்பி மோசம் போகாதீர்கள். கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து அவங்கவுங்க பிபிஓ செக் பண்ணி அவங்கவுங்க பிரச்சனைகளை சால்வ் பண்ணி ஆங்காங்கே இருக்கக்கூடிய சங்கங்களுடன் இணைந்து செயல்பட்டு இருக்கிற பிரச்சனையை தீர்த்துக்கங்க. முதல்ல நேற்றைய தினம் காஞ்சிபுரத்துல வந்து கிட்டத்தட்ட 40 பேர் வந்திருந்தாங்க. அதுல 10 பேருக்கு மேல பிரச்சனையோட வந்தவங்க. நம்மளுடைய நண்பர் ஆண்ட்ரி கேப்டன் சுப்பிரமணியம் சார், நம்ம ஹவல்தார் சண்முகம் சார் மற்றும் அவர்கள் சங்கத்து நிர்வாகிகள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து கூடுமானவரை எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகுது. அது ECHS இருக்கட்டும், அல்லது சோல்ஜர் போர்டாக இருக்கட்டும், பென்ஷனாக இருக்கட்டும், ஸ்பார்ஷாக இருக்கட்டும், அத்தனையும் சால்வ் பண்றாங்க. இதே போல ஆற்காடுலையும் செய்யறாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் திருச்சியில நமது நண்பர்கள் பண்றாங்க, அரியலூர்ல பண்றாங்க. ஸோ ஆங்காங்கே உள்ள சங்கங்களுடன் இணைந்து தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கங்க. இனி வருங்காலம் வசந்த காலம் இல்லை அப்படிங்கிறதோட நான் இதை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு.